திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி பாடல் 48. தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி 48வது பாடலுக்கு வந்துட்டோம். 51 பாடல்கள் தான் இது மொத்தம். இன்னும் 3 நாட்கள் தான் கந்தர் அனுபூதியை கேட்போம். தினந்தோறும் அணு அணுவாக ரசிச்சுக்கிட்டு இதனுடைய பலனை அடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்காக வேண்டி எளிமையான முறையில் உங்களுக்கு வந்து சேரணும்னு போடுறேன். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும். வாங்க இப்போ நாம் கந்தர் அனுபூதியை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடு உறும் வேலவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். செறிவு ஒன்று அற வந்து உலகாயாத பந்த பாசத்தில், அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற பந்த பாசத்தில், பந்தம் பாசம்னா நம்ம சொந்த பந்தங்களை தான், நெருக்கமான உறவுகள் அற்று போகும் நிலை ஏற்பட்டு, இதெல்லாம் ஏற்படுத்துங்க, எனக்கு இந்த பந்த பாசமெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்றாரு. இருளே சிதையா, அதனால் மலை இருள் முற்றிலும் வலிமை குன்றி ஒழியும்படி, எனக்கு இந்த மாயெல்லாம் கண்ணில் மறைக்குது, அந்த மலம் மும்மலம்னு சொல்லுவாங்க, அந்த மலங்கள்லாம் மறைக்கிறது, அதெல்லாம் முற்றிலும் குன்றி அந்த வலிமை குன்றி அதெல்லாம் ஒழிஞ்சிடணும். வெறி வென்றவரோடு மயக்கத்தை வென்ற சிவ ஞானிகளுடன்,
வென்ற ஒரு ஞானிகளுடன் ஒரு வேலவனே.
அந்த எல்லாத்தையும் திறந்தவங்க தான் ஞானிகள் இல்லையா? அந்த மயக்கங்கள்லாம், அந்த மும்மலங்கள்ன்ற மயக்கத்தெல்லாம் அறுத்தவங்க அந்த ஞானிகளுடன் உறும் வேலவனே, பொருந்தி இருக்கும் வேலாயுத கடவுளே, அவங்களோட தான் நீ எந்நேரமும் இருப்ப அப்படின்றாரு.
அறிவு ஒன்று அற ஜீவ போதம் தன்னை விட்டு நீங்கி நின்று அறிவார் அறிவில் சிவபோத நிலையில் அடங்கி அந்த அருட்காட்சியில் லயித்து பதிஞானத்தால் உணர்கின்ற சிவ ஞானிகளது உள்ளுணர்வில் பிரிவு ஒன்று அற பிரிதல் சிறிது கூட இல்லாமல் நின்ற பிரான் அலையோ கலந்து நின்ற பெருமான் நீ அல்லையோ அப்படின்றாரு. அருமையா நீ அந்த ஞானிகளுடைய இந்த மயக்கத்தையெல்லாம் விட்டு அந்த உங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கிற அவங்களுடைய லயித்து இருக்கிற முருகப்பெருமானே, எனக்கும் இந்த மும்மலங்களையும் அறுத்து எனக்கு இந்த பந்த பாசம் இந்த சொந்த பந்த பற்றிய நினைப்பு இல்லாமல் எனக்கும் அந்த மும்மலங்களையும் அறுத்து நல்ல நிலையை கொடுங்க அப்படின்னுட்டு முருகப்பெருமானை கேட்குறாரு. நாமும் அதுவே வேண்டுவோம். வாங்க மறுபடியும் இந்த பாடலை பாடுவோம். அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. இந்த பாடலை நேரம் கிடைக்கிறவங்களாம் பாடுங்க, கேளுங்க. உங்களுக்காக எளிமையான முறையில் கொண்டு வந்து போடுறேன். எனக்கு எவ்வளோ காலத்துக்கு எங்கள் அப்பா எனக்கு போட்டு வச்சுருக்காரோ அதெல்லாம் உங்களாண்ட கொண்டுன்னு வந்து போடணும். எளிமையான முறையில் நீங்களும் கேட்டு பயனடையணும். உங்கள் துன்பம் துயரமெல்லாம் போகணும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு யாரும் நான் அடைஞ்ச சந்தோஷம் இன்னொருத்தர் அடையணும்னு யாரும் உழைக்க மாட்டாங்க. நான் இப்படி இறைவனால் நான் இன்னைக்கு கை தூக்கி நல்ல நிலையில் இருக்கிறேன், இருந்துக்கிட்டு இருக்கிறேன், இனிமேலும் இருப்பேன் அப்படின்னு உறுதியோடு எங்கள் அப்பா என் கையை பிடிச்சிட்ருக்கிறாருன்னு உங்களுக்கு சொல்கிறேன். முருகப்பெருமானுடைய அன்பும் அருளும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.